நமது முதலமைச்சரின் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த செயல் திட்டம் எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக ஒன்றிய பாசிச பாஜக அரசு நம்ம தமிழ்நாட்டை வஞ்சித்துக்கிட்டு வருது. முக்கியமான நிதி, கல்வி நிதியாகட்டும், நம்மளுடைய உட்கட்டமைப்பு நிதியாகட்டும், வரி வருவாயாகட்டும், இப்படி ஒட்டுமொத்தமா பொருளாதாரத்திலையும் இந்தி திணிப்பு, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைப்பது, கீழடி ஆராய்ச்சிக்கு அங்கீகாரம் மறுப்பது என பண்பாட்டு ரீதியாகவும் நம்மளுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பை காலம் தாழ்த்துவது, இந்த நீட் தேர்வு மூலியமாக மாணவர்களின் மருத்துவ கணக்கை சிதைப்பது என எதிர்கால தலைமுறைக்கு பல அநீதிகளை செய்துகிட்டு வருது இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசு. அன்பார்ந்த தோழர்களே, இந்த நம் மண்ணின் உரிமைகளுக்காகவும் இந்த தமிழரின் பெருமைகளை இந்த சிதைக்கிற இந்த செயல் திட்டத்துக்கு நாம் இன்று ஓரணியில் நின்று போராட மறுத்துவிட்டால் இது நம் எதிர்கால தலைமுறைக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமாகிடும். 1938 மூண்ட முதல் மொழி போராகட்டும், 1948 இரண்டாம் மொழி போராக இருந்தாலும் சரி, 1965 வந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராக இருந்தாலும் சரி, ஐயா சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்களும் மறைமலை அடிகளாரும் பாவலரும் பாவணரும் இன்னும் பல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தேசியம் பேசியவர்கள். இந்த திராவிட கோட்பாட்டை பேசிய தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஐயா பட்டுக்கோட்டை அழகிரியும் முத்தமிழறிஞர் கலைஞரும் இன்னும் பல திராவிட இயக்க போராளிகளும் திராவிட கோட்பாட்டை பேசினார்கள். இவர்கள் இரு அணியாக இருந்தாலும் இந்த மூன்று போராட்டங்கள் வரும்போதும் இவர்கள் தங்கள் கொள்கையை தூக்கி ஓரம் வைத்துவிட்டு ஓர் அணியில் நின்று போராடிய அந்த காரணத்தினால்தான் அன்று அந்த இந்தி பேயை நம்மால் ஒழிக்க முடிந்தது. ஏன் 1976 மிசா காலகட்டத்திலும் அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்தே செயல்பட்டார்கள். ஏன் சமீப ஆண்டுகளுக்கு முன்பு உருவான அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கூட திமுக, அதிமுக என மற்ற கட்சிகள் என கட்சி பாகுபாடுகள் இல்லாம அனைவரும் ஒன்றிணைந்து அந்த மாணவர்களோட போராடிய காரணத்தினாலதான் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், நம்ம பண்பாட்டு போராட்டமான அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. இப்படி தமிழனுக்கு எப்போதெல்லாம் பண்பாட்டு போர் வருதோ அப்போதெல்லாம் தமிழன் ஓரணியில் நின்று போராடிய காரணத்தினால்தான் வெற்றி கிடைத்தது. இப்போது பாசிச பாஜகவால் நமக்கு ஒரு போர் மேகம் சூழ்ந்துள்ளது. இதை நாம் அனைவரும் ஓரணியில் நின்று எதிர்த்து போராட வேண்டும். வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும்.